அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஒரு தக்கடி தாங்க செஞ்சுருக்கோம். அந்த தக்கடி வந்து மட்டனில் வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுவும் பக்ரீத் ஸ்பெஷலில் இதுவும் ஒன்று. இது இப்போ எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு பெரிய ஜார் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு ஒரு விரல் நீளத்தில் ஒரு இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் ஒரு 5-6 பூண்டு சேர்த்து இது ரெண்டையுமேட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து ஒரு 200 கிராம் அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன் நான். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் நல்லா தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை வந்து பிசைஞ்சிக்கணும். அந்த மாவு வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடணும். நல்லா கொதிச்சுட்டு அதுக்கப்புறமாட்டு ஊற்றிட்டு நல்லா குழச்சிக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி குழைங்க. இப்போ இது குழச்சதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக இப்போ எடுத்துக்கணும். இப்போ இந்த பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. உருட்டிட்டு இதை லைட்டாக கொஞ்சம் நீளமாட்டு ஒரு விரல் வச்சு இப்படி அமுக்கி எடுத்துக்கோங்க. இதை நாங்கள் பெரிய பெரிய கொழுக்கட்டையாக தான் நாங்கள் வந்து செய்வோம். கொஞ்சம் அந்த டைம் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பெரிய கொழுக்கட்டையாக செஞ்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். மாவு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி, ரொம்ப ஆற வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் பாதி அளவு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக கொழுக்கட்டை மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே இதை வதக்கிக்கணும். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இதை பட்டை லவங்கம் முழுசு இருந்தால் ஒரு ரெண்டு எல்லாமே ரெண்டு ரெண்டு போட்டுக்கோங்க. பட்டை லவங்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இருக்கும், எல்லார் வீட்லேயும் இல்லாமல் இருக்காது. எங்கள் வீட்டில் வந்து அது வாயில் போடுறேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்கள்லாம் சாப்பிடாதுங்க. அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் இதெல்லாம் பொடி பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும்.
அடுத்து வந்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா இருந்தால் ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா வந்து சேர்க்கல. நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதில் ஒரு 3 தக்காளி வந்து நல்லா அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன தக்காளியாட்டு ஒரு 3 தக்காளி நல்லா அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதையும் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கணும் இந்த தக்காளியும் வந்து. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 600 கிராம் மட்டன் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து குக்கரில் கூட வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து குக்கரில் வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிறேன் இதை வந்து. அடுத்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது சட்டியில் வந்து மட்டன் வந்து வேகாதுல்ல, அதனால. இப்போ ஒரு நிமிஷம் வந்து இந்த மசாலா ஓடி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நான் வந்து குக்கரில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ கறி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்து 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட கறிக்குழம்பு மசாலா இருந்தால் கறிக்குழம்பு மசாலா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் வந்து ஒரு கப்பு நிறைய வந்து நான் தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து வந்து தண்ணி ஒரு 1/4 கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ வந்து ரெண்டுமே நல்லா கொதிக்கணும். கொதித்து வரும்போது நம்ம கொலக்கட்டையை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இப்போ இது வந்து பீஃபில் செஞ்சால் அவ்வளோ நல்லா இருக்காது. நாங்கள் வந்து பீஃபில் செய்ய மாட்டோம், மட்டனில் மட்டும் தான் செய்வோம். இப்போ வந்து பாருங்கள், இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொலக்கட்டையை வந்து போட்டுடலாம். இது நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும் இந்த தக்கடி வந்து. இதில் கொஞ்சம் மாவில் கொஞ்சம் தேங்காய் போடுவோம். நாங்கள் வந்து பெரிய கொழுக்கட்டையாக போடும்போது நாங்கள் அந்த மாவில் கொஞ்சம் தேங்காய் போடுவோம். நான் இதில் தேங்காய் எதுவுமே போடலை, சும்மா தான் வெந்நீரில் குழச்சிருக்கேன். அடுத்து கடைசியாட்டு கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு ஊற்றிக்கணும், அது திக்னஸ் வர்றதுக்காண்டி. நாங்கள் அதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, தக்கடிக்கு வந்து சால்னா வந்து சால்னாவை எடுத்து தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னால் இதில் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி சால்னால தான் நாங்கள் மாவு வந்து குழைக்குவோம். நான் போன்ட்டே இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இது சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேங்காய் இது எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.